பில்கேட்ஸ் சீரியல்ல நடிக்க போறாரு. பிரதீப் ரங்கநாதனுக்கு இது ஜாக்பாட் தான். இந்த மாஸ்கை நம்பி தான் ரெண்டு பேருமே இருக்காங்க. பில் கேட்ஸ் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்கும் அப்பா அவர் தான்ப்பா பெரிய பணக்காரர் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய மைண்டே யோசிக்கும். ஏன்னா நிறைய மீம்ஸே நம்ம பார்த்துருக்கோம், இவர் பெரிய பில் கேட்ஸு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனாலயோ என்னமோ தெரியல, அவர் தான்ப்பா இருக்கிறதுலே பெரிய பணக்காரர்னு அவருடைய பேரை கேட்டோன்னே நமக்கு ஒரு அதிர்வலை வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது இவரை கொண்டு போய் சினிமாவில் நடிக்க வச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சினிமானா கூட ஒரு வகையில் ஏற்றுக்கலாம், ஆனால் இவர் சீரியலில் நடிக்க போறாரு அப்படின்றதான் ஒரு சிறப்பான செய்தி. என்னன்னா, ஸ்மிருதி இரானியோடைய சீரியல் ஒன்று ஒரு பிரபலமான சேனலில் ஒளிபரப்பாக போகுது. அந்த சீரியலுக்கு பில்கேட்ஸ் வராங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. எஸ், ஸ்மிருதி இரானி யார் கூடயோ அவங்க வீடியோ காலில் பேசுகிற மாதிரி இருந்துச்சு. டக்கு நீங்கள் அமெரிக்காவிலேருந்து நீங்கள் வர்றதுக்காக நாங்களாம் வெயிட் பண்ணுறோம் அப்படிலாம் சொன்னதும் அங்கே இருக்கிற வாய்ஸ் பில்கேட்ஸ் அவர்களோட தான் அப்படின்னு சொல்லி ஸ்மிருதி இரானி அவர்களே சொன்ன மாதிரியும் சீக்கிரமாகவே அந்த சீரியலில் அவர் வரப்போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. ஈவன் அவர் இந்தியாவுக்கு ஒரு விசிட் அடிக்கும் போது டப்புன்னு தூக்கி போட்டு ஒரே ஒரு சீன் தான் நடிச்சு கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல. இது நிஜமாவே நம்மளுடைய இந்திய சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையான தருணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சீரியலில் அவ்வளோ பெரிய ஆளை கொண்டு வந்து நடிக்க வைக்கிறதுனா சாதாரண விஷயமா? நல்ல ஒரு நட்பின் அடிப்படையில் தான் அவர் வராருன்றது இதுலயே தெரியுது. கீர்த்தீஸ்வரனுடைய இயக்கத்துல பிரதீப் ரங்கநாதன் நடிப்புல இப்போ ரிலீஸ் ஆன திரைப்படம் டியூட். இந்த படம் ரிலீஸ் ஆகி சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இப்பவே 100 கோடியே கடந்தாச்சு. என்னதான் இந்த படத்தை பத்தின நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் படம் பார்க்கும்போது நல்லா இருக்கு, ஓகே ஃபீல் குட் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க வந்து ரொம்ப ஆழமா கருத்தா பார்க்காம இது ஒரு படமா பார்த்தோம்னா ஓகே நல்ல ஒரு ஃபன் மூவி அப்படின்ற மாதிரியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய திரைப்படம்னு வச்சுக்கோங்க. இது இல்லாம இந்த படத்தையும் தாண்டி வரிசையாக நிறைய படங்கள் அவர் புக் பண்ணி வச்சுக்கிறாருல பிரதீப் ரங்கநாதன், அதுக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரியான நியூஸ் தான் வந்திருக்கு. ஏன்னா இந்த படமே 100 கோடி வசூல். இதுக்கு முன்னாடி இந்த வருஷமே ரிலீஸ் ஆன டிராகன் திரைப்படம் 150 கோடி ரூபாய் வசூல். அதுக்கு முன்னாடி அவருடைய நடிப்பிலேயே வந்த லவ் டுடே படமும் 100 கோடி. இப்படி வரிசையாக எல்லா படங்களுமே 100 100 100 100ன்னு 100 கோடியாக அடிச்சு தள்ளியிருக்காரு அவருடைய நடிப்பிலேயே. மாசா நடிக்கக்கூடிய பிக் பிக் ஹீரோஸுமே இப்போ அந்த 100 கோடி எடுக்கிறதுக்கு திணறிட்டு இருக்கும் போது டப்புன்னு இறங்கி வந்து பிரதீப் ரங்கநாதன் 100 100 கோடியை அள்ளுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்காக நிறைய எஃபோர்ட்டும் போட்டிருக்காங்க, மக்களும் அவரை விரும்புறாருன்னு வச்சுக்கோங்க. இதுதாங்க சிறப்பான விஷயம். இன்னும் அடுத்தடுத்த படங்களும் நிறைய பிரதீப் ரங்கநாதனுக்கு சைன் ஆக போகுது அப்படின்ற மாதிரியும் அப்டேட் சொல்லியிருக்காங்க. எல்லா ஹீரோயின்ஸும் பேசிக்காக இப்போ ஒரு விஷயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, நம்ம படத்தில் நடிக்கிறோமோ இல்லையோ காசை வாங்கிட்டு ஒரே ஒரு பாட்டில் நடிச்சிடணும், 3 நாளில் நல்ல சம்பளம் அப்படின்ற லெவலுக்கு வந்துட்டாங்க. அப்படிதான் கூலி படத்தில் மோனிகா அப்படின்ற பாட்டில் பூஜா ஹெக்டே ஆடி இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இதெல்லாம் சமந்தா, தமன்னா இவங்கெல்லாம் பண்ணாலும் பூஜா ஹெக்டேவுடைய இந்த மோனிகா எல்லாரையும் மிரட்டி விட்டுருச்சு அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா என்னதான் அவங்க வந்து பீஸ்ட் படத்தில் நடிச்சிருந்தாலும் இல்லை இந்த ரெட்ரோ படத்தில் நடிச்சிருந்தாலும் கதாநாயகியாக நடிக்கிறதை விட இப்படி ஒரு பாட்டுக்கு ஆடுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அட்லி அல்லு அர்ஜுனுடைய காம்பினேஷனில் ஒரு படம் உருவாகுது இல்லையா, அந்த படத்தில் பூஜா ஹெக்டே இப்போது ஆடுறதுக்கு ஒப்பந்தமாக இருக்காங்க. ஒரு 5 மினிட்ஸ் சாங் தான், 1 மினிட்டுக்கு 1 crore கொடுத்துருங்க, 5 மினிட்ஸ்க்கு 5 கோடி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்களாம். இது படா பட்ஜெட் படம் அப்படின்றதுனால அதுக்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஏன்னா ஒரு படம் ஹிட் ஆகணும்னா அதில் பாட்டு நல்லா இருக்கணும், ஒரு பாட்டோடைய ஹிட்டு அந்த படமே ஹிட்டு அப்படின்ற மாதிரி தானே இப்போ ரீசெண்டாக நிறைய படங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் கண்டிப்பாக இந்த படத்தில் பூஜா ஹெக்டே ஆடி ஆகணும் அப்படின்னு அட்லி இடம் பிடிச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒப்பந்தம் ஆயிட்டாங்க. சீக்கிரமாகவே அந்த பாடலுடைய காட்சிகளும் ரெடியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவின் ஆண்ட்ரியா இவங்களுடைய நடிப்பில் மாஸ்க் அப்படின்ற படம், இந்த படம் ஒரு சூப்பரான த்ரில்லர் படமாக இருக்க போகுது அப்படின்னு அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. கவினுடைய நடிப்பில் டாடாவாக இருக்கட்டும் ஸ்டாராக இருக்கட்டும் எல்லாமே பெரிய ஹிட்டு. கிஸ் அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் பெருசாக பேசப்படும் அப்படின்னு நினச்சா யாருமே இந்த படத்தை கண்டுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விமர்சனங்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி இந்த படம் பார்க்குறவங்க நிறைய பேர் அழகிய தமிழ் மகன் மாதிரி இருக்குப்பா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு அதுக்கு சுத்தமாக சம்மந்தமே இல்லையேப்பா, ஒரு அளவுக்கு ப்ரிடிக்ட் தானே பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. சரி, அதெல்லாம் அப்பாத்தான விஷயம். ஆனால் அடுத்ததாக இவருடைய படமான மாஸ்க் படத்தின் மேலே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கவின் வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இவங்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்ட்ரியாக்கும் அதே தான். ஏன்னா பிசாசு 2 அப்படின்ற படம் மிஸ்கினோடைய இயக்கத்தில் ஆண்ட்ரியா நடிச்சிருந்தாங்க. இன்னுமே அந்த படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. அந்த படம் ரிலீஸ் ஆகாதனால வேற எந்த படமே அவங்களுக்கு கிடைக்கல என்னன்னு தெரியல, வரிசையாக எந்த படமே பண்ணாமே இருந்தாங்க. ஆனால் இந்த மாஸ்க் படம் அவங்களுக்கு கிடைச்சது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரியே அவங்களும் அவங்களோட இன்புட்டை கொடுத்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே இந்த மாஸ்க் திரைப்படத்தை நம்பி தான் இருக்காங்க. சீக்கிரமாகவே இந்த மாஸ்க் திரைப்படம் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுச்சுன்னா இவங்களுடைய கெரியரில் மறுபடியும் ஒரு நல்ல க்ரோத் இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.